மருத்துவ சேர்க்கைக்குள்ளதான் கிடக்கிறோம். இந்த உடம்புக்குள்ள உயிர் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. உடம்பு வேறு, உயிர் வேறு. இது புரிபடுவதற்கே நமக்கு ரொம்ப காலம் ஆயிப்பு. அப்புறமேல் உயிருக்குள்ள இறைவன் இருக்க காண்பது என்பது அப்புறமேல். இதை சொன்னாவே நம்ம அறிவு ஏற்காது. உடம்பு தான் உசுறு, உசுறு தான் உடம்பு, இது என்னையா ரெண்டு வேற வேறன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டால் வள்ளுவ பெருமான் அழகா சொன்னாருங்க, உடம்போடு உயிரிடை நட்புனார். உடம்புக்கும் உயிருக்கும் ஒரு நட்பு இருக்கிறது. எப்படிப்பட்ட நட்பு தெரியுமா? இந்த முட்டைக்குள்ள அந்த வெள்ளை கருவும் மஞ்சள் கருவும் அதுக்குள்ள இருக்கும். அது பக்குவம் ஆகிற வரைக்கும் அந்த ஓட்டை ஒட்டி கொண்டே நிற்கும். அது பக்குவம் ஆகிவிட்டால் அந்த ஓட்டை உடைத்து கொண்டு பறவையின் குஞ்சு வெளிப்படும். வெளிப்படுவது மட்டுமல்ல, அந்த ஓட்டை விட்டு பறந்து சென்று விடும். அவ்வளவுதான். ஆக இந்த ஓட்டிற்கும் அந்த பறவை குஞ்சு என்று சொல்லக்கூடிய அந்த குழம்பு இருக்கு பாருங்க, அதற்கும் உள்ள தொடர்பு எத்தகையதோ அதுதான் உடம்புக்கும் உயிருக்கும் இடையே இருக்கிற நட்பு. எனவே இப்போ நம்மலாம் பக்குவப்படாததுனால இந்த உடம்பும் உயிரும் வேறு வேறா தெரியாம ஒன்னாவே தெரியுது. அது வேறு வகையா மணிவாசகர் வாக்கிலேயே சொல்ல வச்சுங்களேன், புளியங்காய் போல தெரியுது. புளியம் பழம் ஒத்திருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி என்று நீத்தல் விண்ணப்பம். புளியம் பழம் ஒத்திருந்தேன். நீங்க காயா இருக்கிற வரைக்கும் அந்த புளியங்காயில ஓட்டிற்கும் அந்த சதைக்கும் இருக்கிற தொடர்பு நெருக்கமாக, ரெண்டு வேறு வேறு இல்லாம இருக்குது. அந்த புளியங்காய் பழமாக மாறுகிற பொழுது ஓடு தனியாக, அதனுள் பழம் தனியாக நிற்கிறது. அவ்வளவுதாங்க உங்க உடம்புக்கும் உயிருக்கும் இருக்கிற நட்பு. அப்ப இதை நீங்க உணர்ந்து கொள்ளணும். அப்ப உடம்பினுள் உயிர் என்ற ஒரு பொருள் எப்படி இருக்குது? உள்ள வந்து தங்கி இருக்கிறது. பக்குவப்படாததுனால இந்த உடம்பே நான் கருதி மயங்கி கிடக்கிறோம். இந்த உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் பக்குவம் ஆகிற பொழுது, ஒரு குறிப்பிட்ட நாள் வரும் பொழுது இந்த ஓட்டை உடைத்து கொண்டு பறவை பறந்து போகுது பாருங்க, அந்த மாதிரி உசுறு ஒரு நாளைக்கு இந்த உடம்பை விட்டு போட்டு கிளம்பிடும். அப்புறம் நாம் கடந்து தவித இருக்க வேண்டியதான். மற்றவங்கெல்லாம் ஐயோ இருந்தாரே போயிட்டாரே இப்போ தாங்க பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு நாம் பேசிக்கொண்டு இருக்க வேண்டியதுதான். எனவே இந்த உடம்பு ஒரு நாள் அல்லது ஒரு நாள் விட்டுவிட போகிறோம். அப்ப இருக்கிற காலத்திலேயே இந்த உடம்பு வேறு நான் வேறு என்கிற அறிவு வரணும் நமக்கு. வருமாயா அப்படின்னு கேட்டா அவ்வளவு எளிதாக வாராது. அதுக்கு தான் குரு உபதேசம். அந்த குருநாதன் சொல்லுகிற ஒரு சொல் இருக்கு பாருங்க, அந்த ஒரு சொல்லு தான் நான் யார் என்கிற என்னை அடையாளப்படுத்துவதற்கு அந்த ஒரு வார்த்தை தான் தேவை.
நான் இப்போ என்னை அறிந்து கொண்டிருக்கிறேன் என்று கருதுகின்ற, நான் ஒரு என்ஜினியர், நான் ஒரு கலெக்டர், நான் அப்படின்னு பலரும் பலவாறு கருதி இருப்பது அனைத்தும் மயக்கமே. நீங்கள் யார் அப்படின்னு கேட்குற கேள்விக்கு விடை தேடுனீங்கன்னா குரு உபதேசம் பெற்ற பிறகுதான் நான் யார் என்ற கேள்விக்கு உண்மையான பதில் தெரியும். அது வரைக்கும் நீங்கள் அறிகிற அத்துணையுமே மயக்க அறிவே அன்றி தெளிந்த அறிவு அல்ல. ஆனால் அதை சொன்னால் ஏற்க மாட்டாங்க. நம்ம அது இதெல்லாம் அப்படி எப்படிங்க ஏற்க முடியுது? நான் யாருன்னு எனக்கு தெரியாதா என்ன? எங்கேயோ இருந்து வர ஒருத்தர் குருநாதர் சொல்லித்தான் நான் யாருன்னு தெரிஞ்சுக்க போகிறேன்னா என்ன அப்படின்னு நினைந்து நிற்போம். அது ஒரு தனி ஒரு வகை. எனவே இப்போ இவருக்கு அந்த ஞானத்தை கொடுக்க வேண்டிய காலம் இருந்தது. பரம்பொருள் குரு வடிவமாக வந்து